ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர திசையில் செவ்வாய் புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர எட்டாம் ராசியான எட்டாம் பாகமான சிம்ம ராசியின் பதிவாகும். இந்த சிம்ம ராசியில் இன்னும் நட்ச நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு புத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காக அந்த பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாது. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சந்திர தசை போ சந்திர தசையில் ச செவ்வாய் புத்தி நடக்குமானால் இந்த பதிவில் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே ஒத்து வருங்க. அது போக பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா ஏழு கோடியும் திசை புத்தி பார்த்தீங்கன்னா நாலு கோடியும் பதினொன்று கோடியும் புத்தி. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாதகாதி புத்திங்க, சுகாதிபதி பாதகாதி புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சந்திர திசை ஏழு ஆண்டு கால காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்திர திசையில் செவ்வாய், அதாவது செவ்வாய் புத்தி எத்தனை ஆண்டு எத்தனை மாதம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் வரையும் உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? ரைட்டுங்க. இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர எட்டாம் ராசியான எட்டாம் பாகம் சிம்ம ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்துடலாம். அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மகம் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்கும், மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மகம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் அங்கேருந்து எப்படி பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ரைட்டுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்பு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஊரு டு ஊர் இந்த மாதிரி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தீ சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எலக்ட்ரிக்ஷன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி நெருப்பு சம்மந்தப்பட்டது, அதாவது இயற்கை வளங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த ஒரு பாயிண்ட் அப்பெல்லாம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் அதாவது நாலு கோடி தன் சாணத்துக்கு நம்மளுக்கு செவ்வாய் பகவான் வந்து தன் சாணத்துக்கு ஒம்பது ஒம்பதில் வந்து அதாவது தன் சாணத்துக்கு அஞ்சு. ஓகேங்களா? அப்போ தன் தான் அஞ்சில் வந்து பயணிக்கிறார், இப்போ எட்டில் மறைக்க மறைகிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவினமும் தேவையில்லாத நோய் நொடி வரும், வண்டிக்கு தேவையில்ல வீட்டுக்கு தேவையில்லாத செலவினம் வரும். ஓகேங்களா? அத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு எலக்ட்ரிஷன் வேலை, இந்த மாதிரி லைன் இந்த மாதிரி வேலை நடக்கக்கூடிய வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த அம்மாவுக்கு சம்மந்தம் வண்டிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் ஆகுங்க, அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். ஓகேங்களா? நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். இந்த காலகட்டங்களில் ஒரு தீய பழக்கத்துக்கு நம்ம அடிமையாக ஒரு சூழ்நிலை வரும். அதை பார்த்து உஷார் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகே, எவ்வளோ சொல்ல நான் அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்ததான் என்ன சாரம் இருக்குதுங்க? பூரம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ பூரம் சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் பயணித்து என்ன பலன் அளிக்க போகிறார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எட்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு அஞ்சு பத்து சம்மந்தப்பட்டு அது மேலே இப்போ நாலு பதினொன்று சம்மந்தம் பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரு விட்டு ஊர் தொழில் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ அந்த ஊர் விட்டு ஊர் தொழில் பண்ணுறது, தொழிலுக்காக போகிறது, குழந்தைங்களை பேர் பட்டப்படிப்பு படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கிறது, நம்ம நம்ம அதாவது நம்ம தாயை பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் மாவட்டம் மாவட்டம் கூப்பிட்டு போயிட்டு வர்றது, சுற்றுலா போயிட்டு வர்றது. ஓகேங்களா? இந்த மாதிரி பாயிண்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பாயிண்ட்டை கொடுக்கும், நாம தான் பார்த்து யூஸ் பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட உடல்நிலை ஹீட்டாகவும் சூடாகும். இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாதகாதி சாரம் வந்து பாதகாதிபதி அந்த பாதகாதிபதி பார்த்தீங்கன்னா திசை ஒரு எட்டில் போய் தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது அஞ்சு கோடி பத்து கோடி தசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. அது பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டப்படி படிக்க வைக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் அனுப்பி வைக்கிறது, இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் நடக்குங்க. பார்த்து உஷார் சூதனமாக செயல்படணும். அதே மாதிரி ஆயுள் காப்பீடு திட்டம் போடுறது, இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக செ செயல்படுறது கொஞ்சம் நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கால இந்த காலகட்டங்களில் அதாவது காதல் வைபோகம் வரும் வருங்க. வீரி அதாவது நம்மளை அதாவது வீரி உணர்ச்சிவசப்பட்டு நம்ம காதல் வீரியங்கள்லாம் வரும். பார்த்து உஷார் சூதனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டம் இப்போ பாரம்பரிய தொழில், அதாவது குழந்தைங்க சம்மந்தப்பட்ட தொழில், குழந்தைக்கு உண்டான ப பட்டப்படிப்பு, இந்த மாதிரி வண்டி வண்டி சம்மந்தப்பட்ட தொழில். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் சம்மந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள்லாம் இருக்குமானா இருக்குங்க. அதே மாதிரி நம்ம காலகட்டம் வந்து அனைத்துக்கும் வந்து கொஞ்சம் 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 பயத்தை ஏற்படுத்துங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பயத்தை, அதாவது கேது சாத்தம் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பயத்தை ஏற்படுத்தும். அப்போ கேது சாத்தம் நிற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீடு வாங்க இந்த இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டுறது இந்த மாதிரிங்க. சரி, அதை பேசி முடிச்சாச்சு, அது பேச வேண்டாம், ரைட், ஓகேங்க. அது பூ இந்த அமைப்பு எப்படின்னா பூர்வீகத்தில் ஏதாவது இடம் எதாவது இருந்ததுனாக்கா இந்த வீடு கீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ எட்டு டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ எட்டு டபுளாக சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப நாலு பதினாலு பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ கட்டாயமாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக வீடு கட்டுவோம்னா கண்டிப்பாக இடம் இடம் வாங்கி கூட வீடு கட்டுவோங்க. வீடு கட்டுற ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வீடு வாகனம் வந்து வாங்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா கிடைக்குமான்னு கேட்டாக்கா எட்டாம் மதிப்பு ரெண்டு சம்மந்தப்பட்டு அப்போ நாலு சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்ன இந்த அவமான அவப்பேர்களை சந்தித்து அதுக்கு மேலே நடக்குங்க. ஓகேங்களா? எடுத்தா கூட கொடுக்காது. அப்போ நம்ம ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பண்ணிட்டோம், ஊர் விட்டு ட்ராவல் படிக்க போயிட்டோம், நம்ம ப படித்த படித்த விஷயத்தை நம்ம அது அதுவே தொழிலாக பண்ணி வருமானம் வருமானம் பண்ணுறோம் அப்படின்னு பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு பாயிண்ட்டை கொடுக்குங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து என்ன என்ன கொடுக்குங்க, வீண் அவமானம் அவப்பேர் சங்கடங்கள்லாம் கொடுக்குமே தவிர அந்த வீடு கட்டுறது வண்டி வாங்குறது இதெல்லாம் கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ நாம் நம்ம எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம விரிப்படுத்த தள்ளி இருக்கிறோமோ நம்ம நல்ல ஒரு பாயிண்ட்டை நல்ல ஒரு சுகசாரத்தை நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எல்லாமே இந்த நம்ம காலகட்டங்களில் நம்ம ஒரு அமைப்பே பார்த்தீங்கன்னா நம்ம ரகசியமாக தான் வச்சுக்கணுங்க எல்லாமே. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அமைப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரத்தை தசை புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரகசியத்தை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்புடன் வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.